இந்த வேர்ல்டில் ஒரு பெரிய டிஸ்கஷன் இப்போ போயிட்டு இருக்குங்க. ரீசெண்டாக எல்லா நியூஸ் சேனல்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ரீசெண்டாக எல்லா ஃபேமஸ் யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்க ஒரே டாபிக் அதுதாங்க, வேக்சின் வந்து கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் கொடுக்குமா கொடுக்கலையா? இது வரைக்கும் ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த கம்பெனினால கொடுக்கல. ஆனால் இந்த வாட்டி ஒரு அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எதனாலலாம் லண்டனில் ஒரு கேஸ் ஒன்று நடந்துட்டு இருக்கு, அதனால அஃபிஷியலாக ஒரு கேஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த கேஸோட நிலைமை என்ன, எதனால் அந்த கேஸ் கொடுத்தாங்க, உண்மையாகவே வேக்சின் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்குமா அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Welcome to Endlessflame. நான் உங்க எஜாஸ். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். AstraZeneca எங்கடா எங்கே கேள்விப்பட்ட பேரா இருக்கான்னு யோசிக்கிறீங்களா? அப்படியே ஒரு 4 வருஷம் பின்னாடி போங்க. அந்த ஒரு 4 வருஷம் அப்படி பின்னாடி போனீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பெரிய பிரச்சனையில ஒரு மூட்டி விட்டது தான் கொரோனா. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கொரோனா வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட நிறைய பேருக்கு வேலை போச்சு, ஏன் நிறைய பேருக்கு உயிரே போச்சு, நிறைய ஃபேமிலி உள்ளவங்களுக்கு. இதனால ஏகப்பட்ட சிக்கல் இருந்தது. யாரு எப்படா வேக்சின் இதுக்கு கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது WHOலாம் எல்லா கண்ட்ரிக்கிட்டையும் சொல்லுவாங்க, சீக்கிரமா ஒரு வேக்சின் கண்டுபிடிங்க, சீக்கிரமா வந்து எல்லா மக்களுக்கும் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் எல்லா கண்ட்ரி எல்லா ஃபார்மா கம்பெனிஸ்க்கும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க. அந்த ஒரு நிலைமையில தான் வந்து ஒரு பெரிய வேக்சின் வார் நடந்துட்டு இருந்தது. ரஷ்யா, அமெரிக்கா, அதே மாதிரி இங்கிலாண்டா இருக்கட்டும், சைனா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், ஏகப்பட்ட எல்லா சயின்டிஸ்ட்டும் ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் போராடினாங்க, வேக்சின். வேக்சின்காக மட்டும்தான் போராடிட்டு இருக்க அந்த நேரத்துல ரஷ்யாலேருந்து ஒரு வேக்சின் கிடைச்சி, சைனாலேருந்து ஒரு வேக்சின் கிடைச்சது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா AstraZeneca அப்படிங்கிறது வந்து வேற ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு கம்பெனி. இது வந்து பிரிட்டிஷும் ஸ்வீடன்ங்கிற ஒரு கண்ட்ரி உங்களுக்கு தெரியல, ஸ்வீடிஷ் பிரிட்டிஷ் சேர்ந்த ஒரு கம்பெனி தான் வந்து AstraZeneca. இங்கேருந்து வந்து கண்டுபிடிச்ச ஒரு நம்மளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப கிளியரா ஒன்று சொல்லணும்னா கோவிட்ஷீல்டு. கோவிட்ஷீல்டு வந்து இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஏன் எல்லாருமே 2 டோஸ் போட்டிருப்பாங்க. ஏன் நானுமே வந்து போட்டிருக்கேன், ஏன் நான் வந்து 3 டோஸ் போட்டிருக்கேங்க வெளியில இருந்ததுனால. அதை விடுங்க, 2 டோஸ் எல்லாரும் மினிமம் போட்டிருப்பாங்க. சில பேர் போடாதவங்க எஸ்கேப் ஆனவங்களும் இருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் என்ன தெரியுமா, ஒரு வேக்சின் வந்து எவ்வளோ சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும், இவ்வளோ ஷார்ட்டஸ்ட் டைம்ல வேக்சின் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா இதுவரையும் உலகத்துல இவ்வளோ ஷார்ட்டா ஒரு வேக்சின் கண்டுபிடிக்கவே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ்ல வந்து இந்த ஆஸ்ட்ராஜெனிகாங்கிற வேக்சின் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த வேக்சின் வந்து WHOவே வந்து ப்ரொமோட் கூட பண்ணாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு. ஏன்னா அப்போதைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா ஸ்புட்னிக் இப்போ ரஷ்யா கண்டுபிடிச்சதா இருக்கட்டும், இப்போ சைனா கண்டுபிடிச்சதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கு, இது வந்து 90% இருக்கு, இது 80% இருக்கு, இது 60% இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதுல அதிகபட்சமா சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா AstraZeneca. ஆஸ்ட்ராஜெனிகாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கு, இது 18 இயர்ஸ்க்கு மேல உள்ளவங்க வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ரொமோஷன் பண்ணாங்க. அதே மாதிரி WHOவும் ப்ரொமோஷன் பண்ணுச்சு. ஏன்னா ஒரு ஷார்ட்டஸ்ட் டைம்ல ஆக்சுவலாக வேக்சின் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து நோ. அதுதான் ஒரிஜினலாக ஆன்சரு. ஏன்னா யார் வந்து ஷார்ட்டாக கண்டுபிடிச்சாலும் அதில் வந்து ஏதாவது மிகப்பெரிய எஃபெக்ட் இருக்கும். சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத மருந்தே இல்லைங்க. சைடு எஃபெக்ட்ஸுக்கு இருக்கிற மருந்து நிறைய இருக்கு. மோஸ்ட்லி எல்லா மருந்தும் சைடு எஃபெக்ட்ஸ் தான். அது இல்லாமல் இந்த மாதிரி ஷார்ட்டாக கண்டுபிடிச்சா கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் அங்கே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக WHO வந்து எதனால் வந்து இந்த மாதிரி வேக்சின்லாம் இமீடியட்டாக அப்ரூவல் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா உலகத்தில் உள்ள சுச்சுவேஷன் அப்படி, கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து செத்து குமிறாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால கிட்டத்தட்ட வந்து அதை 95% சக்ஸஸ் ஆகுனா 99% சக்ஸஸ் இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம இதை அப்படியே விட்டுடலாம், மீதி 1% என்ன சைடு எஃபெக்ட், மீதி 5% என்ன சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறத அவங்க பார்க்கல. அதை பார்க்காம அவங்க அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து நிதர்சன உண்மை. இது வந்து அது அவ்வளோ பெரிய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்காது, ரொம்ப சிறிய சிறிய சைடு எஃபெக்ட்ஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர அதை வந்து அஃபிஷியலாக வந்து எந்த ஒரு கம்பெனியும் அதை ஒத்துக்கலை. பட் வந்து கவர்மெண்ட் அப்ரூவோட தான் வந்து இதை வந்து வெளியிலையும் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து எல்லாருக்கும் வந்து இது அஃபிஷியலாக வந்து போட்டு செக் பண்ணாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 500 to 700 பீப்புள்ஸ்க்கு வந்து செக் பண்ணாங்க. அது வாலண்டியர்ஸாக வந்து வருவாங்க, அவங்களுக்குலாம் செக் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு அவங்களுக்கு எதுவும் பண்ணலை அப்படிங்கும்போது அடுத்தடுத்த ஆள். ஏன்னா இப்போ ஒரு ஒரு வேக்சின் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புட்டினா இருக்கட்டும், புட்டினோட அவங்களோட பொண்ணுக்கு போட்டாங்க. அதே மாதிரி ஏன் இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சிஎம்ஏ வந்து போட்டிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆளுமே வந்து அவங்க வந்து நான் வேக்சின் போட்டுக்கிட்டேன் நீங்களும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த நம்பிக்கையை வந்து கொடுக்கறதுக்காக இதெல்லாம் பண்ணாங்க. ஆனா இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. லண்டன்ல நடந்துட்டு இருந்த கேஸ் ஒண்ணுமே இல்லைங்க. ஜேமி அப்படிங்கிற ஒருத்தர் கிட்டத்தட்ட வந்து அவருக்கு 2 பிள்ளைங்க, அவங்களுக்கு ஒரு ஒய்ஃப், ஒரு நல்ல ஃபேமிலி, இவங்களுக்கு ரொம்ப நீட்டா குடும்பம் போயிட்டு இருக்கு. அவருக்கு சடனா என்ன ஆச்சு அப்படின்னா 2021 இந்த மாதிரி வேக்சின் போடுறாரு. இந்த வேக்சின் போட்டு ஒரு 10 டேஸ்ல ஒரு 1 வீக் அப்புறமே அவருக்கு வந்து அதிகபட்சமான தலைவலி, வாமிட் இந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய இருந்தது. போய் அங்கே செக் பண்ணும்போது தான் டாக்டர் கிட்ட ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் கிடையாது. பெர்மனெண்ட்டாக இவருக்கு வந்து பிரெயின் டேமேஜ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பிளட் கிளாட்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஒரு டக்குன்னு ஒரு நல்லா இருந்தவங்க எப்படா இப்படியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சு இது பண்றதுக்குள்ளே அடுத்த ஸ்டேஜ் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணணும், இல்லை வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல போயிட்டாங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு கோமா ரேஞ்சுக்கு போயிட்டாரு. திரும்ப அவர் பேக் டு கோமாலேருந்து எந்திரிச்சு வந்ததே பெரிய விஷயம். பட் ஸ்டில் அவர் எப்படி தான் வந்தாலுமே அவர் வந்து பழைய மாதிரி இருக்க மாட்டார்ல, அதை தான் வந்து எல்லாருமே பார்த்தாங்க. பட் அவருக்கு இருந்த ஜாப் எல்லாமே போயிடுச்சு. அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து ஃபேமிலி அப்படிங்கிறது வந்து அவங்கள்ட்ட பேசிக் நீட்ஸே அந்த அளவுக்கு வந்து அவங்களால வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணிக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல. இந்த மாதிரி நம்ம ஒருத்தங்களுக்கு ஜாபே போகலை, அவங்க ஒய்ஃபும் வந்து இவங்கள தான் பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அப்போது இவங்க வந்து கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போடுறாங்க. அப்போ லண்டன் கோர்ட்டுக்கு வந்து அவங்க கேஸ் போடும்போது அந்த கோர்ட்டில் அவங்களுக்கு அப்போதைக்கு இந்த மாதிரி இன்சூரன்ஸில், அதாவது வேக்சின்னால ஏதாவது ஆனால் ஒரு குறைஞ்சபட்ச அமௌண்ட் ஒன்று இருக்கும். அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1,20,000, நம்ம ஊர் காசுக்கு வந்து 1,20,000 பவுண்டு கொடுத்தாங்க. அதாவது பிரிட்டிஷ் பவுண்டு சொல்கிறேன் நான் சொல்கிறேன். ஆனால் அது அந்த அவங்களுக்கு கண்டிப்பாக பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆவரேஜாக மனுஷங்க வந்து இவ்வளோ நாள் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ லண்டனாக இருக்கட்டும், இப்போ இந்தியாவுக்கும் வந்து மேல்னா இவ்வளோ ஃபீமேல்னா இவ்வளோன்னு இருக்கும். இப்போ அத்தனை வருஷம் அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா, அத்தனை வருஷம் அவங்க வேலை பார்த்துருந்தாங்கன்னா அதுதான் அவங்க சம்பாரிச்சிருப்பாங்களா? அதுதான் அவங்க கேட்ட மொதல் கொஷின். இன்னொரு விஷயம் வந்து இது எப்படி அவங்களுக்கு பத்தும் ஃபர்ஸ்ட்? ஏன்னா 1,20,000 அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு 1 இயரோ இல்லை 2 இயர்ஸோட சேலரியாக தான் இருக்கும் மேக்ஸிமம், அதுக்கு மேலே இருக்காது. பட் இது காலப்போக்கில் அவங்களுக்கு அது பத்துமா? பத்தவே பத்தாது. இதே மாதிரி ஜேமி மாதிரி எத்தனை பேர் இந்த கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 51 பேர் கிட்டத்தட்ட போட்டிருக்காங்க. 59 பேர் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸ் வந்து வெளியிலே வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா 51 பேர் போட்டதுக்கு அப்புறம் கோர்ட்லேருந்து கிட்ட ஆஸ்ட்ராஜெனிக்காக்கு வந்து ஒரு சொல்றாங்க, நீங்க ப்ராப்பரான டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும், ஏன்னா உங்களை பத்தி நிறைய கேசஸ் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால. 59 பேர் போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்டு இது பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ல சொன்ன ஒரு விஷயம்தான் இப்போ வேர்ல்டுலேயும் சரி, எல்லா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் சரி, எல்லாருமே கேட்குறது. ஏன் எனக்கே ஒருத்தன் அனுப்பி நம்ம எல்லாம் செத்துருவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல. அப்போதைக்கு பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு எல்லாரையும் இது வந்து அஃபெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது அவங்க சொல்லியிருக்க ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ரேரான டைம்ல இந்த மாதிரி டிசீஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்றது வந்து கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம், 10 லட்சம் இல்லைன்னா 1 கோடியில ஒரு ஆளுக்கு TTS அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க. TTS அப்படின்னு சொல்றது மெடிக்கல் டேர்ம்ல உங்களுக்கு நான் சொல்லாம ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேனே, பிளட் கிளாட்லாம் வரும். அதாவது அது பிரெயின்ல வரலாம், இல்லை ஹார்ட் அட்டாக்கா இருக்கலாம். நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி பிளட் வந்து கிளாட் ஆகுதுங்க. இந்தியாவிலே சீரம் இன்ஸ்டியூட்லேருந்து வந்து அவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் எவ்வளோ பெரிய பாப்புலேஷனாக கண்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு ரேர் கேசஸும் நாங்கள் வந்து ஃபைன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கம்பெனியில் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து, இது வரைக்கும் இறந்த எல்லாருக்குமே நாங்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறோம், அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த கம்பெனி வந்து ரொம்ப வருத்தப்படுறோங்கிற மாதிரி சொன்னாலும் அவங்க வந்து மெயினான விஷயம் சொல்லி எங்களால் எங்கள் கம்பெனினால அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா, ரொம்ப ரேராக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி ரேராக நடக்கிறவங்க இந்த மாதிரி அவங்க அந்த இன்ஜெக்ஷனே போடலன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு ஆயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒய்ஃப் சைட்லேருந்து எடுத்துட்டு இருக்க அந்த ஸ்டாண்டு வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இதை நம்ம ஒரு நியூஸாக பார்க்காம நம்ம சைடில் யாராவது ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம்? ஏன்னா இவங்களோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 0.01% அப்படிங்கும்போது இந்த வேர்ல்டில் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதே பர்சன்ட் கவுண்டே நம்ம வச்சுப்போமே, அந்த மாதிரி அவங்க ஆனவங்களுக்கு அஃபெக்ட் ஆனவங்களுக்கும் இப்போ மற்றவங்களுக்கு யாருக்குமே அஃபெக்ட் ஆகலை, அதனால இது வந்து ஒரு நல்ல வேக்சின் தான் அப்படின்னு சொல்லி நம்மளை அதை ப்ரொடெக்ட் பண்ணுறது நல்லதா, இல்லை இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணவங்களுக்கு நம்மளுக்கு ப்ராப்பராக அவங்களுக்கு சேர வேண்டியதை கொடுக்கணும்ல? ஏன்னா இது வந்து கோர்ட்டில் ப்ராப்பராக ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அவங்க சைட்லேருந்து கிட்டத்தட்ட எனக்கு 1000 கோடி வேணும் அப்படின்னு நஷ்ட ஈடு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, பின்னாடி உள்ள எல்லா 51 பேர் யாரெல்லாம் கேஸ் போட்டாங்களோ, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இழப்பீடு. ஏன்னா அவங்க வந்து 51 பேர் போட்டவங்க வந்து அவங்க சில பேர் உயிரோட இல்லை, அவங்க ரிலேட்டிவ்ஸ் கூட போட்டிருக்காங்க. பட் எல்லாருக்காகவும் சேர்த்து தான் அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு இழப்பீடு வேணும்ட்டு கோர்ட்டோட அந்த ஒரு தீர்ப்புக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த ஒரு தீர்ப்பு ஒன்று வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுதான் அடுத்த ஒரு பிக்கஸ்ட் நியூஸாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த TTS அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி ஊசி போட்ட ஒரு கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சிடும். ஒரு 4 டேஸ்லேருந்து 40 டேஸ் இந்த மாதிரிலாம் ஒரு கணக்கு இருக்குது, அதுலேயே உங்களுக்குள்ளே தெரிஞ்சிடும் அப்படின்னாங்க. அதுக்கு என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு அவங்க சொன்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து தலைவலி வந்து பயங்கரமாக இருக்கலாம், ஹெட்டேக் வந்து ரொம்ப சிவியரான ஹெட்டேக் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூச்சு திணறல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த கண்ணு தெரிகிற பார்வையெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். இந்த சின்ன சின்ன வலி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இதோட சைடு எஃபெக்ட்ஸ். இந்த முக்கியமாக இதை பற்றி பயப்படுறதுக்காக எதுவும் இல்லை, இது வந்து ரொம்ப ரேராக தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் யாருக்கு தெரியும் இன்னும் எவ்வளோ வருஷத்தில் யார் யாருக்கு என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும். ஏன்னா எல்லா பாடியும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லவும் முடியாது. பட் இப்போதைக்கு வந்து அவங்க சொல்ல ஒரே விஷயம், நிறையா சேனல்ஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்து இது சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படியே ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லா மக்களையும் பயமுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் சைடு எஃபெக்ட் இருக்கு இல்லைன்னுலாம் நான் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக இருக்கு. பட் அந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்கு இல்லை. உங்களோட ஹெல்த்தை நீங்கள் சேஃபாக பார்த்துக்கோங்க. இதோட அப்டேட் கண்டிப்பாக வந்ததுன்னா கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நன்றி, பாய், டேக் கேர்.